Welcome to my channel.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது என்ன அப்படின்னா, பாத்ரூம்குள்ளே போகும்போது கூட செல்ஃபோனை எடுத்துக்கிட்டே போகிறது, மொபைலை பார்த்துக்கிட்டே அங்கே போய் பாத்ரூம் போகும்போது கூட மொபைலை பார்த்துக்கிட்டே போவாங்க. இது எத்தனை பேர் வீட்டில் நடக்குது, எத்தனை பேர் இது மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து என்ன அப்படின்னா, ஏர்லி மார்னிங் எந்திரிக்காமல் லேட்டாக எந்திரிக்கிறது. அதாவது ஏழு மணிக்கு எந்திரிக்கணும். இப்போ அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறது லேடிஸ் எல்லாமே சீக்கிரமாக எந்திரிச்சுருவாங்க. ஒரு சிலர் வந்து ஆறு மணிக்கு எந்திரிப்பாங்க, ஜென்ஸுமே அந்த மாதிரி எந்திரிப்பாங்க. ஆனால் வந்து ஏழு மணிக்கு எந்திரிக்காமல் பத்து மணிக்கு எந்திரிக்கிறது, அந்த கரெக்ட் டயத்துக்கு எந்திரிக்காமல் லேட்டாக எந்திரிச்சு அவசர அவசரமாக போகிற வேலைக்கு அவசர அவசரமாக கிளம்பி போகிறது, தின்னும் திங்காமல் போகிற மாதிரி அந்த மாதிரி. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது தப்பான விஷயம். ஓகேங்களா? அடுத்து வந்து சரியான டைமுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதில்ல. சரிங்களா? தேவையில்லாமல் வெட்டியாக அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்துட்டு சாப்பாடு டயத்தை மாற்றிக்கிறது. இப்போ காலையில் காலை சாப்பாடு எட்டு டு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிட்றோம் அப்படின்னா, அப்படி இல்லாமல் ஒரு பன்னெண்டு மணிக்கு அந்த மாதிரி சாப்பிட்றது. இப்போ மதிய சாப்பாடு வந்து ஒரு மூணு மணிக்கு அப்படி சாப்பிட்றது. அப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்றதுனால கூட நம்மளோட வாழ்க்கையில் வந்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமாக கோவப்படுறது. ஒன்றுமே நடந்திருக்காது, அது சாதாரண விஷயந்தான், இருந்தாலும் வந்து அதிகமாக கோவப்படுறது. அப்படி கோவப்படுறதுனால என்னன்னா சின்ன விஷயமும் பெருசாக உருவாகிறதுக்கு நம்மளே காரணமாயிடுவோம். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அடுத்து வந்து நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா தட்டில் நம்ம என்ன சாப்பாடு வச்சுருக்கோம் அப்படின்னு கூட தெரியாது, ஆனால் சாப்பிடுவாங்க. அதை டேஸ்ட் என்னென்ன வச்சுருக்கோம், என்ன குழம்பு அப்படிங்கிறத கண்டுக்கவே மாட்டாங்க. செல்லை பார்த்துக்கிட்டே வந்து சாப்பாட்டை சாப்பிடுவாங்க. அதில் என்ன பூச்சி கீச்சி இருக்குதான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு கவனம் பூரா வந்து செல்லுலேயே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்து என்ன அப்படின்னா, நாளைய திட்டத்தை வந்து யோசிக்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன நடக்குதோ அதை பார்த்துட்டு போவோம், நாளைக்கு நடக்கிறது நடக்கிறது, நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாளைய திட்டத்தை வந்து யோசிக்காமல் இருக்கிறது. சரிங்களா? அடுத்து வந்து இன்றைக்கி தேவையை மட்டும், இன்றைக்கி என்ன தேவையோ அந் நம்மளுக்கு எவ்வளோ செலவு, இன்றைக்கி சாப்பாட்டுக்கு இருந்தால் போதும், இன்றைக்கி தேவைகளை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி தேவையானதை மட்டும் நான் அதை தேடிக்கணும்னு நினைப்பாங்க. சரிங்களா? இன்றைக்கி சாப்பாட்டுக்கு காசு கிடச்சா போதும், இன்றைக்கி செலவுக்கு காசு கிடச்சா போதும் அப்படிங்கிற, இந்த நாளை ஓட்டுனா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலரோட எண்ணங்கள் இருக்கும். அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அடுத்து வந்து நைட்டில் வந்து சீக்கிரமாக தூங்க மாட்டாங்க. சரிங்களா? மொபைல் பார்த்துக்கிட்டு ரொம்ப நேரம் மொபைல் பார்ப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தா ரெண்டு மணி மூணு மணி ஆகும். அது வரைக்கும் மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அதுக்கு மேலே வந்து வெட்டியாக ஊர் சுற்றிட்டு வெட்டியாக கதை பேசிக்கிட்டு அதுக்கு மேலே வந்து தூங்குறது. அப்படி தூங்கும்போது என்ன, உடம்பு கெட்டு போயிடும். அதோடு வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறனாலையும் என்னென்னா அது ஒரு தப்பான விஷயம், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, வேலை ஏதாவது ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா அந்த வேலையை முடிக்காமல் அதுக்கு காரணம் தேடுவது. நான் அப்போ அங்கே போயிட்டேன், இங்கே போயிட்டேன், நீங்கள் லேட்டாக நீங்கள் கொடுத்தது தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதை அதுலேருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்தை தேடி அந்த என்ன வேலையை முடிக்காததை அவங்கக்கிட்ட வந்து அவங்க மேலே தப்பு இருக்க மாதிரி காட்டிக்கிறது. அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுனாலே அது தப்பான விஷயம், சரிங்களா? அடுத்து வந்து ஒவ்வொரு நாளையும் கடந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது, சரிங்களா? இன்றைக்கி நாள் இன்றைக்கி போனால் போதும், இன்றைக்கி எப்படியாவது போயிடணும், இன்றைக்கி நாள் இந்த நாளா இன்றைக்கி எப்படியாவது போயிடுச்சுன்னா போதும், அப்பாடா இன்றைக்கி முடிஞ்சிச்சு நாள், நாளைக்கு வர நாளை பார்த்துக்கலாம், நாளைக்கு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா அது தப்பான விஷயம், சரிங்களா? தப்பு என்ன என்று அதாவது நம்ம செய்கிறது தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சாலுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் செஞ்சது தப்பே இல்லை, நான் செஞ்சது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்பாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற மாதிரி நான் செய்யலை, நான் தப்பே செய்யலை அப்படிங்கிற மாதிரி தப்பை மறைக்கிறதுக்காக பல காரணங்களை தேடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம நம்ம வந்து இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுனால தான் நம்மளோட வாழ்க்கையே வந்து வீணாகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, பாய்ங்க.